உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு உதவிய ஒரு புத்தகம்தான் Rich Dad Poor Dad. பணத்தை பத்தியும் அதை எப்படி புத்திசாலித்தனமா கையாளுறதுன்னு இதுல சொல்லித் தரேன். சும்மா பணக்காரரா ஆகிறது பத்தி இல்ல, பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சிக்கிறது தான் முக்கியம். ரொம்ப பேருக்கு பணத்தை நிர்வகிக்கிறது கஷ்டமா இருக்கு. சேமிக்கிறது, முதலீடு பண்றதுன்னு எல்லாமே சிரமம். சம்பளம் வாங்கினா அடுத்த சம்பளம் வரைக்கும் கஷ்டப்படாங்க. இதையெல்லாம் மாத்த சில எளிமையான ஆனா வலிமையான ஆலோசனைகளை இந்த புத்தகம் தருது. நல்ல நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்க இந்த புத்தகம் உதவும். உங்க பணத்தை நீங்களே கட்டுப்படுத்தி ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க இது ஒரு வழிகாட்டி. வாங்க, Rich Dad Poor Dad-ஓட ரகசியங்களை பார்க்கலாம். Rich Dad Poor Dad புத்தகத்தோட ஆசிரியர் ராபர்ட் கியோசாகிக்கு வாழ்க்கையில ரெண்டு அப்பா மாதிரி இருந்தவங்க இருந்தாங்க. ஒருத்தர் அவருடைய சொந்த அப்பா, அவரை பூ டாட்னு கூப்பிடுவாரு. இன்னொருத்தர் அவருடைய நண்பரோட அப்பா, அவரை ரிச் டாட்னு கூப்பிடுவாரு. அவருடைய பூ டாட் நல்லா படிச்சவரு, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாரு. ஆனா அடிக்கடி பண கஷ்டத்துல இருப்பாரு. ரிச் டாட் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். ராபர்ட்டுக்கு பணத்தை பத்தி நிறைய நல்ல விஷயங்களை கத்து கொடுச்சாரு. இந்த ரெண்டு அப்பாக்களோ வேற மாதிரியான பணம் சம்பந்தமான கருத்துக்களை மக்களுக்கு சொல்லத்தான் ராபர்ட் இந்த புத்தகத்தை எழுதினாரு. நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்கன்னு முக்கியமில்ல, எப்படி அதை நிர்வகிக்கிறீங்கன்னு தான் முக்கியம்னு மக்களுக்கு காட்டணும்னு நினைச்சாரு. இந்த புத்தகத்தோட முக்கியமான சொல்ல வர்ற விஷயம் ரிச் டாட்டும் பூர் டாட்டும் இத பத்தி எப்படி வேற மாதிரி யோசிச்சாங்கன்னு தான். பூர் டாட் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நம்புனாரு. இது முக்கியம்தான். ஆனா அவர் அடிக்கடி கடன் பிரச்சனையிலையும் பண கஷ்டத்திலையும் மாட்டிக்கிட்டாரு. ரிச் டாட் வேற மாதிரி யோசிச்சாரு. பணத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை நமக்கு வேலை செய்ய வைக்கணும்னு நம்புனாரு. நமக்கு பணம் வர வழிய தேடுறதுதான் முக்கியம்னு சொன்னாரு. செலவழிக்கிறதை விட சேமிக்கிறதும் முதலீடு பண்றதும் தான் முக்கியம்னு சொன்னாரு. இந்த வேற மாதிரி யோசனைகள் ரொம்ப முக்கியம். ரிச் டாட்டோட அணுகுமுறை நீண்ட கால செல்வத்தை உருவாக்குறதுல கவனம் செலுத்துது. பூ டாட்டோட அணுகுமுறை அடிக்கடி பண கஷ்டத்துக்கு வழிவகுக்குது. Rich Dad Poor Dad சும்மா பணக்காரா ஆகிறது பத்தி இல்ல, பணம் சம்பந்தமான விஷயங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு சொல்லுது. பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நமக்கு சுதந்திரமும் மன அமைதியும் கிடைக்கும். பணத்தை நல்லா நிர்வகிச்சா நிறைய விஷயங்கள்ல நம்ம முடிவை நாமே எடுக்கலாம். வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டா வேலைக்கு போகலாம், இல்லன்னா வேணாம். குடும்பத்தோட நேரத்தை செலவழிக்கலாம்.
நமக்கு பிடிச்சதை செய்யலாம். பணம் நமக்கு வேலை செய்யணும். நாம பணத்துக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு இந்த புத்தகம் கத்துக் கொடுக்குது. இப்படி செஞ்சா பண கஷ்டம் குறையும். நமக்கு பிடிச்சதை செய்ய நிறைய சுதந்திரம் கிடைக்கும். அஞ்சாவது பகுதி, கத்தலின் சக்தி. ரிச் டாட்டும் பூர் டாட்டும் கல்வியை முக்கியமானதுன்னு நினைச்சாங்க. ஆனா என்ன படிக்கணும்னு ரெண்டு பேருக்கும் வேற வேற கருத்துக்கள் இருந்துச்சு. பூர் டாட் காலேஜ் போறது, வேலைக்கு போறது மாதிரி சாதாரண நிலையில கவனம் செலுத்தினாரு. ரிச் டாட் பணம் எப்படி வேலை செய்யுது, எப்படி முதலீடு பண்றது, எப்படி தொழில் செய்யறதுன்னு தெரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம்னு நம்புனாரு. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் மாதிரி பல விதமான முதலீடுகளை பத்தி தெரிஞ்சிக்க ராபர்ட்டை ஊக்குவிச்சாரு. இந்த புத்தகம் நாம எப்பவும் கத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுது. பண விஷயங்களை பத்தி தெரிஞ்சிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் பணத்தை முதலீடு பண்றதுன்னு சொல்லுது. ஆறாவது பகுதி, சொத்துக்களை உருவாக்குதல். இந்த புத்தகத்தோட முக்கியமான பாடங்கள்ல ஒண்ணு சொத்துக்கும் பொறுப்புக்கும் உள்ள வித்தியாசம். சொத்துன்னா நமக்கு பணம் வர வழி, பொறுப்புன்னா நம்ம பணம் போக வழி. உதாரணமா நாம வாழ்ற வீடு ஒரு பொறுப்பு. ஏன்னா அதுக்கு செலவு பண்ணணும். அதே வீட்டை வாடகைக்கு விட்டா அது சொத்து ஆயிடும். ஏன்னா அதிலிருந்து வருமானம் வரும். நம்ம சொத்துக்களை அதிகப்படுத்தணும்னு கத்து கொடுக்குது. வாடகை வீடு, தொழில், ஷேர் மார்க்கெட் மாதிரி நமக்கு வருமானம் தரக்கூடிய விஷயங்கள்ல முதலீடு பண்ணணும்னு சொல்லுது. ஏழாவது பகுதி, மற்றவர்களுக்காக அல்ல, உங்களுக்காகவே உழைச்சல். வாழ்க்கை முழுக்க வேற யாருக்கோ வேலை செய்யறதுதான் சரின்னு நினைக்கிற பழைய கருத்தை இந்த புத்தகம் மாத்துது. நீங்க வேலைக்கு போனாலும் சரி, ஒரு தொழிலதிபர் மாதிரி யோசிக்கணும்னு சொல்லுது. உடனே வேலையை விட்டுட்டு தொழில் செய்ய ஆரம்பிக்கணும்னு இல்ல. எப்பவும் சொத்துக்களை உருவாக்க வழியை தேடணும். பல வழியில வருமானம் வர வழி பண்ணணும். நம்ம நிதி எதிர்காலத்தை நாமளே கட்டுப்படுத்தணும்னு இந்த புத்தகம் ஊக்குவிக்குது. தொழில் செய்யற மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டு நிதி சுதந்திரத்தை அடையணும்னு சொல்லுது. எட்டாவது பகுதி, எலி பந்தயத்திலிருந்து விடுபடுதல். சம்பளத்துக்காக வேலை செய்யறது, அதை முழுக்க செலவு பண்றது, மறுபடியும் அதே மாதிரி வேலைக்கு போறதுன்னு ஒரே மாதிரி சுத்திட்டே இருக்கிறதுக்கு தான் எலி பந்தயம்னு இந்த புத்தகத்தில சொல்லுவாங்க. சொத்துக்களை உருவாக்குறதன் மூலமும் வருமானம் வரப்புது வழிகளை உருவாக்குறதன் மூலமும் இந்த சுழற்சியில இருந்து எப்படி வெளியே வரலாம்னு இந்த புத்தகம் காட்டுது. நம்ம செலவுகளை ஈடுகட்ட போதுமான வருமானம் கிடைச்சா நாம வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. அப்போ நம்ம நேரத்தை எப்படி வேணும்னாலும் செலவு பண்ணலாம். நமக்கு பிடிச்சதை செய்யலாம்.
நிதி சுதந்திரம் அடைய முடியும்னு இந்த புத்தகம் வலியுறுத்துது. எலி பந்தயத்தில இருந்து விடுபட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஒரு வழியை காட்டுது. ஒன்பதாவது பகுதி, நிதி சுதந்திரத்தை நோக்கி உங்க பயணம். Rich Dad Poor Dad சும்மா ஒரு புத்தகம் இல்ல. பணத்தை பத்தின நம்ம கண்ணோட்டத்தை முழுசா மாத்தக்கூடிய ஒரு வழிகாட்டி. சட்டுன்னு பணக்காரர் ஆகிற வழிகளை சொல்லலாத்தில் செல்வத்தை உருவாக்குறது பத்தி சொல்லுது. இந்த புத்தகத்தில இருக்கிற பாடங்கள் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். எல்லா தொழில் செய்யறவங்களுக்கும் உதவும். நம்ம நிதி எதிர்காலத்தை நாமளே கட்டுப்படுத்தணும். சரியான முடிவுகளை எடுக்கணும். நிதி சுதந்திரத்தோட ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை உருவாக்கணும்னு இந்த புத்தகம் ஊக்குவிக்குது. இன்னைக்கே பண விஷயங்களை பத்தி தெரிஞ்சிக்க ஆரம்பிங்க. Rich Dad Poor Dadல இருக்கிற பாடங்களை கடைபிடிச்சு உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு நல்ல நிதி எதிர்காலத்தை உருவாக்குங்க.